மொத்தமாக பிசி எக்ஸாமில் மொத்தமாக உங்களுக்கு எழுபது கேள்விகள் கேட்குறாங்கப்பா. ஸோ அந்த எழுபது கேள்விகளுக்கு தான் உங்கள் போராட்டமே இருக்குது. சரியா? ஸோ இதை எப்படி இந்த எழுபது கேள்வியை பிரிக்கிறாங்க அப்படின்னா, நாற்பத்தி ஐந்து கேள்விகள் G K G K and current affair ரெண்டும் சேர்ந்து இந்த நாற்பத்தைந்து கேள்விகளை கேட்குறாங்க. மீதி இருக்கிற இருபத்தி ஐந்து கேள்விகள் உங்களுக்கு சைக்காலஜி அண்டு ரீசனிங் வரும். ஓகேவா? சைக்காலஜி அண்டு ரீசனிங் வரும். சரியா? இந்த இருபத்தி ஐந்து கேள்விகளும் எப்படி பிரிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, இதுலேயும் ஐந்து கேள்விகள் தமிழுக்கு போயிடும். சரியா? இந்த தமிழ் அப்படின்றத பயப்படாதீங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பயப்படுறீங்க அப்படின்னா, தமிழ் படிக்கணும், எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குது, அதில் மார்க் ஸ்கோர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அதை மட்டும் மைண்டில் வச்சுக்காதீங்க. தமிழ் நமக்கு கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிட்டு மைண்டில் வச்சுக்காதீங்க. ஓகேவா? அந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பற்றி பேசலாம் பின்னாடி, இதை ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம். சரியா? இந்த இருபத்தி ஐந்து கேள்விகளில் ஐந்து கேள்விகள் தமிழுக்கு போயிடுச்சுன்னா மீதி இருபது கேள்விகள் உங்களுக்கு மேக்ஸ் மேக்ஸ் கேட்குறாங்க. சரியா? ஸோ இந்த மேக்ஸில் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு அவங்க சொல்லுவாங்க மேக்ஸ் வந்து படிக்கணும், மேக்ஸ் ஃபுல்லாக பார்க்கணும், ஃபார்முலாலாம் மனப்பாடம் பண்ணணும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய அகாடமியில் பயமுறுத்துவாங்க. ஆனால் உங்களுக்கு இருபது கேள்வியுமே உங்களுக்கு சைக்காலஜி பேசிக்காக தான் இருக்கும். ஓகேவா? சைக்காலஜி பேசிக்கானா நீங்கள் மைண்ட்லேயே யோசித்து கூட அந்த கணக்கு போட்டுடலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு கேள்வி மூணு கேள்வி மேக்ஸ் கொஷின் வரும். அதுவுமே தனி வட்டி, கூட்டு வட்டி, அதுக்கப்புறமா சுருக்குக, இந்த மாதிரி தான் இருக்கும். அதுவுமே பேசிக்காக தான் இருக்கும், ரொம்ப ரொம்ப பேசிக்காக தான் இருக்கும். சரியா? ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது பயப்படாதீங்க. இந்த எக்ஸாமில் கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பயப்படாதீங்க. ஓகேவா? ஸோ இந்த இருபது கேள்வியில் மேக்ஸு, சைக்காலஜி சைக்காலஜி பேசிக்கில் தான் வரும். ஒரு ரெண்டு மூணு கேள்வி மட்டும் மேக்ஸில் வரும். சரியா? ஸோ எழுபது கேள்விகளில் இருபத்தி ஐந்து கேள்விகள் மொத்தமாக பார்த்துட்டோம். தமிழும் மேக்ஸும் வரும். சரியா? இந்த மீதி இருக்கிற நாற்பத்தி ஐந்து கேள்விகளை எப்படி எடுப்பாங்க அப்படின்னா, நாற்பத்தி ஐந்து கேள்விகள் இருக்கா? இந்த நாற்பத்தி ஐந்து கேள்விகளில் உங்களுக்கு பத்து வரலாறு பத்து வரலாறு கேள்விகள் போயிடும். அடுத்து இருக்கிற பத்து கேள்விகள் புவியியலில் போயிடும், புவியியலுக்கு போயிடும். சரியா? ஸோ மீதி இருக்கிறது எவ்வளோ? நாற்பத்தி ஐந்து கேள்விகளில் இருபது கேள்விகள் போயிடுச்சு, மீதி இருபத்தி ஐந்து கேள்விகள் இருக்குது. சரியா? ஸோ இந்த இருபத்தி ஐந்து கேள்விகளை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு பாலிட்டி, ஒரே நிமிஷம், பாலிட்டி கிடையாது. இந்த இருபத்தி ஐந்து கேள்விகள்லையும் பத்து கேள்விகள் உங்களுக்கு பத்து கேள்விகள் வந்து சயின்ஸுக்கு போயிடும்.
சயின்ஸுக்கு பத்து கேள்விகள் போயிடும். மீதி எவ்வளோ இருக்குது? இந்த சயின்ஸையுமே பிரிச்சிடலாமா? சயின்ஸை பிரிச்சிங்க அப்படின்னா இதில் நாலு பயாலஜி, அதாவது உயிரியல், உயிரியல் என்னென்ன இருக்குது? தாவரவியலும் விலங்கியலும் இருக்கும். பேசிக்கான கேள்விகள் தான் இருக்கும். சரியா? ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லலாம். ஸோ அப்போ உங்களுக்கே புரியும், ரொம்பவுமே பேசிக்கான கேள்வியாக தான் இருக்கும். நாலு ஃபிசிக்ஸில் இருக்கும், ஃபிசிக்ஸ் கேள்வியில் நாலு இருக்கும். மீதி எவ்வளோ இருக்குது? ரெண்டு அப்படி இல்லைன்னா மூணு கேள்விகள் கெமிஸ்ட்ரியில் கேட்பாங்க. சரியா? ரெண்டு அப்படி இல்லைன்னா மூணு கேள்விகள் கெமிஸ்ட்ரியில் கேட்பாங்க. மொத்தமாக பத்து டு பதினோரு கேள்வி இல்லைனா பன்னெண்டு கேள்வி, இது எல்லாமே சயின்ஸுக்கு போயிடுது. பன்னிரெண்டு கேள்விகள்னு வச்சுக்கலாமே, பன்னிரெண்டு கேள்விகள் சயின்ஸுக்குன்னு வச்சிடலாம். சரியா? மீதி எவ்வளோ இருக்குது? வரலாறு பத்து, புவியியல் பத்து, அப்புறமா சயின்ஸுக்கு ஒரு பன்னிரெண்டு. ஓகேவா? மொத்தமாக முப்பத்தி இரண்டு கேள்விகள் போயிடுச்சு. கரெக்டாக? ஸோ மீதி எவ்வளோ இருக்குது? பதிமூணு கேள்விகள் இருக்குது. இந்த பதிமூணு கேள்வியும் எப்படி பிரிப்பாங்க அப்படின்னா, கரண்ட் அஃபேரில் மினிமம் ஒரு கரண்ட் அஃபேரில் மினிமம் ஒரு ஐந்து கேள்விகளாவது இருக்கும். சரியா? மினிமம் ஐந்து கேள்விகள் போயிடும். மீதி எவ்வளோ இருக்கும்? எட்டு கேள்விகள் இருக்கும். கரெக்டாக? அந்த எட்டு கேள்வியுமே பொருளாதாரம், அதாவது எக்கனாமிக்ஸ் பொருளாதாரம், அப்புறமா பாலிட்டி பாலிட்டி சரியா? ஸோ மீதி அப்புறமா வேறு என்ன? ஜிகே கொஷின், ஜென்ரலாக இருக்கிற கொஷின்ஸ். ஸோ இப்போ உலக அளவில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்குது, அது கரண்ட் அஃபேரில் இல்லாமல் ஜென்ரலாக இப்போ உலக அதிசயங்கள்லாம் ஏழா, ஸோ அந்த மாதிரி கரண்ட் அஃபேரில் இருக்கிறது எல்லாம் சேர்த்து ஒரு எட்டு கேள்விகள் வரும். சரியா? ஸோ டோட்டலாக நாற்பத்தி ஐந்து கேள்விகளும் இப்படி தான் பிரிச்சிருக்கிறாங்க. சரியா? சைக்காலஜி முடிஞ்சிருச்சு, மேக்ஸ் முடிஞ்சிருச்சு, தமிழ் முடிஞ்சிருச்சு, ஜிகேல எப்படி கேள்விகள் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டேன். ஸோ இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு எது எதுக்கு வெயிட்டு கொடுக்கணும்னு பார்த்துக்கோங்க. எது எதுக்கு வெயிட்டு கொடுக்கணும்? அதிகமாக படிக்க வேண்டியது வரலாறும் புவியியலும். சரியா? இந்த ரெண்டு லெசனை தான் முழுசாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, முதல்ல கிளாஸஸ்லாம் போகிறது வரலாறையும் புவியியலையும் முழுசாக முடிக்க போகிறோம், ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும். சரியா? ஸோ பேரலாக உங்களுக்கு சைக்காலஜி அண்டு தமிழ், அப்படியே தமிழும் பேசிக்காக தமிழுக்கு இப்போ பார்க்கலாமா? அந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பார்க்கலாம். ஸோ டோட்டலாக எண்பது கேள்விகள் எலிஜிபிலிட்டியில் கேட்குறாங்க. சரியா? So full and full Tamil தான், தமிழ் இலக்கணம், இலக்கணம் அண்டு உள்ளேயுமே கேட்பாங்க. ஓகேவா? நூல் ஆசிரியர். ஸோ இந்த மாதிரி கொஷின்லாம் எண்பது கேள்விகள் கேட்குறாங்க. இதில் நீங்கள் எவ்வளோ கேள்விகள் எடுக்கணும்? நாற்பது பர்சன்ட் எடுக்கணும். சரியா? நாற்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் எடுத்தீங்க அப்படின்னா எலிஜிபிலிட்டியில் கிளியர் ஆயிரும். நீங்கள் மெயின் டெஸ்ட்டில் கட் ஆஃபில் வந்துடுவீங்க.
சரியா? ஸோ இந்த நாற்பது பர்சன்ட்னா எவ்வளோ? முப்பத்தி இரண்டு கேள்விகள். எண்பதில் நாற்பது பர்சன்ட் எவ்வளோ? முப்பத்தி ரெண்டு கேள்விகள். இப்போ நிறைய பேர் என்ன பயப்படுறீங்க அப்படின்னா, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு நம்ம எப்படி எழுதுறது, படிக்கிறது, ஸோ அதில் கிளியர் பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் பயந்துட்டுருக்கீங்க. ஓகேவா? ஸோ எண்பது கேள்விகளில் முப்பத்தி ரெண்டு கேள்வி தான். ஸோ பேசிக்காக நீங்கள் வந்து நூல்வெளி, புக் பேக்கு இதெல்லாம் பார்த்துட்டு போனீங்கனாலே பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, அப்புறமா எதிர்ச்சொல்லு, அப்புறம் செவன்த்தில் இருக்கிற அந்த ஓர் எழுத்து ஒரு மொழி இதெல்லாம் பார்த்துட்டு போனீங்கனாலே உங்களால் ஈஸியாக முப்பத்தி ரெண்டு கேள்விகளுக்கு எடுத்துட முடியும். முதல் விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, இது வந்து உங்களுக்கு மார்க்காக கன்வெர்ட் ஆகாது. நீங்கள் இந்த முப்பத்தி ரெண்டு கேள்விகள் எடுக்கிறீங்க, இல்லை எண்பது கேள்வியுமே சரியாக எடுக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு மார்க்காக கன்வெர்ட் ஆகாது. எது மார்க்கு? உங்களுக்கு அந்த எழுபது கேள்விகள் கேட்குறாங்க இல்லையா, அந்த எழுபது கேள்விகள் மட்டும்தான் உங்களுக்கு மார்க்கு. சரியா? ஸோ அதுதான் உங்கள் கட் ஆஃபில் நிர்ணயிக்கும், இது நிர்ணயிக்காது. இது ஜஸ்ட்